ஸ்ரீ மகா பெரியவா சரணம். திருச்சி அருகிலுள்ள திருவானைக்காவலில் ஒரு சமயம் மகா பெரியவர் முகாமிட்டிருந்தார். அவரை தரிசிக்க அருகிலுள்ள கிராமத் தலைவரும் மக்கள் சிலருமாக வந்தனர். கிராமத் தலைவர் பெரியவரிடம், சுவாமி, நாங்கள் ரொம்ப ஏழைங்க. எங்கள் கிராமத்தில் எங்களால் முடிந்தளவு நன்கொடை வசூலித்து மாரியம்மன் கோயில் ஒன்று கட்டியிருக்கோம். ஆனால் கும்பாபிஷேகம் நடத்த பணம் தட்டுப்பாடாக இருக்குது. தாங்கள் ஒரு குருக்களை நியமித்து கும்பாபிஷேகம் நடத்தி கொடுக்கணும். அவருக்கு எங்களால் முடிந்த அளவு தட்சணை கொடுத்துடுறோம் என்றார். பெரியவரும் ஒரு சீடர் மூலமாக குருக்கள் ஒருவரை வரவழைத்து அவர்கள் கிராமத்திற்கு சென்று கும்பாபிஷேகம் நடத்த உத்தரவிட்டார். அவங்க கொடுக்கறத வாங்கிக்கோ, அகிலாண்டேஸ்வரி திருவானைக்காவல் அம்பிகை உனக்கு நிறைய கொடுப்பா என்று ஆசீர்வதித்தார். குருக்களும் கிராமத்திற்கு சென்று கும்பாபிஷேகத்தை நடத்தினார். கிராமத் தலைவரும் ஒரு குறிப்பிட்ட தொகையை கொடுத்தார். ஆனால் அந்த குருக்களோ அது தனக்கு போதாது என்றும் தான் கொண்டு வந்த பொருட்களுக்கான செலவை விட பணம் குறைவாக இருப்பதாகவும் வாதிட்டார். மகா பெரியவரிடம் தாங்கள் பேசிய விபரத்தை கிராமத் தலைவர் குருக்களிடம் சொல்லியும் அவர் கேட்கிற பாடாக இல்லை. வேறு வழியின்றி தனது மனைவியின் கழுத்தில் கிடந்த தாலி சங்கிலியை கழற்றி தர சொல்லி அடகு வைத்த கிராமத் தலைவர் அதில் கிடைத்த தொகையை குருக்களிடம் வழங்கினார். இது நடந்து சில நாட்களாக குருக்களின் வீட்டில் அவரது மனைவிக்கு இரவில் சரியாக தூக்கம் வரவில்லை. தன் கணவரிடம், எனக்கு சரியாக தூக்கம் வரமாட்டேங்கிறது. தூங்கினாலும் என் கனவில் ஒரு அம்மன் சூலாயுதத்துடன் வந்து உக்கிரமாக காட்சி தருகிறாள் என்றார். குருக்களுக்கு ஒன்றும் புரியவில்லை. இதற்குள் பெரியவர் காஞ்சிபுரம் திரும்பிவிட்டதை அறிந்த அவர் தன் மனைவியிடம் காஞ்சிக்கே சென்று அவரை தரிசித்தார். நீ அந்த கிராமத்திற்கு போ. யார் சங்கிலியை அடகு வைத்து பணம் தந்தாரோ அவரிடமே சங்கிலியை மீட்டு கொடுக்க ஏற்பாடு செய். தன் பிரச்சனை பெரியவருக்கு எப்படி தெரிந்தது என்று அதிசயித்த குருக்கள் அந்த கிராமத்திற்கு விரைந்தார். கிராமத் தலைவர் அடகு வைத்திருந்த சங்கிலியை மீட்டு அவரது மனைவியிடம் கொடுத்து மாரியம்மன் முன்னிலையிலே அணிய செய்தார். அதன் பிறகு மீண்டும் காஞ்சிபுரம் வந்து பெரியவரிடம் ஆசி பெற்றார். பெரியவர் ஒரு தட்டில் வஸ்திரம் மற்றும் அந்த கிராமத்து மக்கள் எவ்வளவு சம்பாவனை தர வேண்டுமோ அந்த பணம் ஆகியவற்றை குருக்களிடம் கொடுத்தார். மகிழ்வுடன் திருச்சி திரும்பிய குருக்கள் தம்பதிகள் அந்த மாரியம்மன் கோயிலுக்கு சென்று அந்த தொகையை கோயிலுக்கே நன்கொடையாக வழங்கிவிட்டனர். மகா பெரியவா சரணம்.